திருமந்திரத்துல இருக்கக்கூடிய ஒரு பாட்டு எனக்கு ரொம்ப பிடிக்கும். இதுல எத்தனை பேருக்கு கோபம் வரும்? என்னம்மா நீங்க மனுஷனா பிறந்த கோபம் வராதா? கோபம் எல்லாருக்கும் வரும், எனக்கும் வரும். ஆனா அந்த கோபத்துல உக்கிரமான வார்த்தைகளை பயன்படுத்துவோம்ல, பயன்படுத்துவோமா? சொல்லுவோம், உங்களை எல்லாம் கட்டிட்டு நான் என்னத்தை கண்டேன், இதெல்லாம் கேட்க கூடாது வீட்டுக்காரர், சரியா? இன்னைக்கெல்லாம் கணவன் மனைவிக்குள்ளேயே அன்பு இல்லை. ஏன் இன்னைக்கு விவாகரத்துக்கெல்லாம் அதிகமாயிடுச்சு? உண்மை அது. அன்னைக்கு ஒரு போட்டோகிராஃபர் சொல்றாரு, கல்யாணத்துல போட்டோ எடுப்பாங்கல்ல, ஆல்பம் போட்டு ஒரு மாசம் 2 மாசம் கழிச்சு வாங்குவாங்கல்ல, அந்த வாங்குறதுக்குள்ளேயே எல்லாம் டைவர்ஸ்க்கு போய் நிக்கிறாங்கம்மா. போட்டோகிராஃபர் சொன்னது, போட்டோ ஆல்பம் கூட வாங்க வர மாட்டேன்றாங்க. கேட்டா நாங்க டைவர்ஸ்க்கு அப்ளை பண்ணிருக்கோம்னு சொல்றாங்க. ஏன் தெரியுமா? நம்ம குடும்பங்கள்ல அன்பு குறைஞ்சதுதான் காரணம். சிவபெருமானை பற்றி ஆண்டுக்கு ஒரு பாடலாக 3000 பாடல்களை பாடிய திருமூலர் திருமந்திரத்துல சொன்னார், எப்படியெல்லாம் சாமி கும்பிடலாம் அப்படின்னு அவர் ஒரு பட்டியல் சொல்றார். அதுல சொல்றார், யாவர்க்குமா இறைவர்க்கு ஒரு பச்சிலை. நீ சாமி கும்பிட போனா ஏதாவது ஒரு பச்சை இலையை எடுத்துட்டு போய் போடுங்கிறார். இதுல அவர் ரொம்ப புத்திசாலித்தனமா எந்த பச்சைலன்னு சொல்லல, எதா வேணா இருக்கட்டும், பச்சை கலர்ல எதையோ கொண்டு போய் போடு. பிள்ளையாரா அருகம்புல்ல போடு, மாரியம்மாவா வேப்பலைய போடு, சிவபெருமானா வில்வத்தை போடு, பெருமாளா துளசிய போடு, என்ன இலைன்னு அவர் சொல்லல. ஏன் தெரியுமா? ஒருவேளை அவர் யாவருக்குமாம் இறைவருக்கு ஒரு அரச இலைன்னு சொல்லி இருந்தாருன்னு வைங்களேன், என்னைக்கு அரச இலை கிடைக்குதோ அன்னைக்குதான் நம்ம சாமியே கும்பிடுவோம். உண்மை அது. சிவபெருமான் இருக்கிறாரு, ஆனா அரச இலை இல்லையே. என்னைக்கு அரச இலை கிடைக்குதோ அன்னைக்கு சாமியை கும்பிட்டுக்கலாம். எங்க ஊர்ல அந்த மரமே இல்லையே அப்படின்னு நாம நினைச்சிருவோம். அதனால அவர் என்ன சொன்னார், யாவருக்குமா இறைவருக்கு ஒரு பச்சிலை, ஏதோ ஒண்ணு பச்சையா எடுத்து போடு. யாவருக்குமா பசுவிற்கு ஒரு வாயுரை, பசுவுக்கு சாப்பாடு கொடு. வாழைப்பழத்தை நீ சாப்பிடு, தோலை மாட்டுக்கு கொடு. ஏதோ ஒரு விதத்துல பசுவுக்கு நீ சாப்பாடு கொடு, சாமி கும்பிட்ட பலன் கிடைக்கும். அடுத்தது சொன்னார், யாவருக்குமா உண்ணும் போது ஒரு கைப்பிடி.
எப்பவுமே சாப்பிடும் போது ஒரு கைப்பிடி சாதமாவது யாருக்காவது கொடுத்துட்டு சாப்பிடு. அந்த பழக்கம் எல்லாம் இன்னைக்கு குறைஞ்சு போச்சு. யாவருக்குமா உண்ணும் போது ஒரு கைப்பிடி. இவராவது கைப்பிடினாரா? அருணகிரியார் என்ன தெரியுமா சொன்னார்? அரிசி விற்கிற விலையில கைப்பிடி சாதத்தை யாரு கொடுப்பான்னு நினைக்கிறியா? பரவாயில்ல, வையீர் கதிர் வடி வேலோனை வணங்கி நொய்யர் பிளவளமேனும் பகிர்மின்கள்னர். நொய்யரிசி இருக்குல்ல, சின்னதா இருக்குமா? அரிசியிலேயே சின்னது நொய்யரிசி. அந்த நொய்யரிசியை கொஞ்சம் பிச்சு கொடுங்கிற. அதுக்காக நாளைக்கு சாப்பிட உட்காரும் போது இதுக்காகவே ஒரு நொய்யரிசியை எடுத்து அதை கொஞ்சம் பிச்சு யாராவது வந்து தானம் வாங்கிக்கிறீங்களான்னு கேட்க கூடாது. அதெல்லாம் அப்படி சொன்னாங்க. உன்னால அதை பண்ண முடியலையா இதை பண்ணுன்னு சொன்னாங்க. சரியா? வையீர் கதிர் வடிவேலோனை வணங்கி நொய்யர் பிளவளமேனும் பகிர்மின்கள். ஏன் அந்த நொய்யரிசியில கொஞ்சமாவது பிச்சு கொடுன்னு. யாவருக்குமாம் உண்ணும் போது ஒரு கைப்பிடி. அடுத்ததுதான் சொன்னார், யாவருக்குமாம் பிறருக்கு இன்னுரைதானே. உங்களுக்கு சாமி கும்பிடுறதுக்கான முதல் தகுதி என்ன தெரியுமா? சாமி முன்னாடி போய் நிக்கிறதுக்கான முதல் தகுதி என்ன தெரியுமா? அடுத்தவங்க கிட்ட இனிமையான வார்த்தைகளை பேசுனா சாமி முன்னாடி வந்து நில்லு, இல்லையா அப்படியே போயிடு. நான் சொல்லல, திருமூலர் சொல்ற. யாவருக்குமா பிறருக்கு இன்னுரைதானே, இனிமையான வார்த்தையை பேசுங்கிற. இன்னைக்கு அதெல்லாம் குறைஞ்சு போச்சுங்க.